7 கிங்ஸ் மேல பட்டமுடையாரபுரம்.
யாரு?
ஏன்னா மேட்ச் ஓவர் ஆயிட்டு ஸ்கூல் பாய்ஸ் குருமலாபுரி 7 மயிலாபுரம். ஏன்னா சிவநாடானூர் கேப்டன், சிவநாடானூர் கேப்டன், சிவநாடானூர்.
ஏன்னா கிரவுண்ட் நியூ டைட்டில் நவீன வந்துட்டாங்கண்ணே. மலையன் மலையராமபுரம்.
இங்க பாரு, இப்ப என்னையும் தெரியும் இவனையும் தெரியும்.
ஆ ரைட்டு.
ஏன்னா ஏ கிரவுண்ட்ல மலையன் மலையராமபுரம் வாங்க. ஏன்னா ஏ கிரவுண்ட்ல மலையன் மலையராமபுரம் வாங்கினானே. நியூ டைட்டானிக் வந்துட்டாங்கண்ணே, சீக்கிரம் வாங்கண்ணே. இந்த ஆட்டம் முடிஞ்ச மறுகணமே
கரெக்டா தேவை.
கிரவுண்ட் ஏழு மலையன் மலையராமபுரம் நியூ டைட்டானிக் நவநீதகிருஷ்ணபுரம். அந்த ஆட்டத்தை தொடர்ந்து 7 ஆர்மி வெக்கால்பட்டி பாரதி ஏ செட்டு கிரவுண்ட் ஏன 7 ஆர்மி வெக்கால்பட்டி பாரதிய செட்டு தங்கள் அண்ணன் தயார்படுத்திக் கொள்ளுமாறு மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம். மலையன் மலையராமபுரம் ஏ கிரவுண்ட் வாங்க. ஏன்னா மலையன் மலையராமபுரம் அண்ணே.
மனசே விட்டுருவாங்கண்ணே.
ஐயோ மலையன் மலையராமபுரம் அண்ணன் வரவேற்க மிக்க நன்றி. லைன் நம்பர் ஏ கிரவுண்ட்ல லைன் நம்பர் யார்ப்பா நிக்கிய? அந்த பக்கம் யார் நிக்கா? இந்த பக்கம் ஏ கிரவுண்ட்ல லைன் நம்பர் இந்த பக்கம் யார் நிக்கா? அங்க போல
போறேன். என்ன டீம் தெரியல. ஏய் கேஎம்சி கூட எந்த டீம் போட்டுருன்னு பாருங்க, அந்த ஊரா தான் இருக்கும். பாருங்க.
கிரவுண்ட் ஏ ஆட்டம் விளையாடுது. கிரவுண்ட் ஏயில் 7 ஆர்மி வெக்கால்பட்டி பாரதி. கிரவுண்ட் ஏழு இந்த ஆட்டம் முடிந்த கிரவுண்ட் ஏழு இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே
சிங்கனே கறி குழம்பா
ஏ கிரவுண்ட் இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே 7 ஆர்மி வெக்கால்பட்டி பாரதியை செட்டியூர் தங்கள் அணியினை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம். இதோ ரைட் ஃபார் மலையன் மலையராமபுரம் நவநீத கிருஷ்ணபுரம் கோட்டைக்குள் மலையன் மலையராமபுரம்.
ஹலோ சாதத்தோடு நீ புடுங்கினா நம்பர் அங்கிட்டு தூரத்துக்கு போடுறான். கிரவுண்ட் ஏழு இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே செவன் ஆர்மி வெக்கல்பட்டி. ஆட்டம் முடிந்த மறுகணமே செவன் ஆர்மி வெக்கல்பட்டி. நவநீத கிருஷ்ணபுரம் இன்னும் புள்ளி கணக்கை துவங்கவில்லை. தங்கள் அணியினை ஆறு சூப்பர் ஒரு வெற்றி புள்ளி. நவநீத கிருஷ்ணபுரம் தங்கள் வெற்றி புள்ளி துவங்கிவிட்டனர். 1-2 புள்ளியில் வித்தியாசம் 1. கிரவுண்ட் ஏழு இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே செவன் ஆர்மி வெக்கால்பட்டி பாரதியை செட்டியூர் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு மீண்டும் மீண்டும் தெரிவித்துக்கொள்வோம். அதனைத் தொடர்ந்து கிரவுண்ட் ஏழு அதனைத் தொடர்ந்து இந்த ஆட்டம் முடிந்த மறுகணம் செவன் ஆர்மி வெக்கால்பட்டி பாரதிய செட்டியூர். அதனைத் தொடர்ந்து ஜூனியர் கேஎம்சி குருமை அழகே ஸ்போர்ட்ஸ் ஏ அழகாபுரி ஒரு வெற்றி புள்ளி. நவநீத கிருஷ்ணம் மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி.
டீம் அறிவு எப்படி சும்மா இருக்குன்னு ரூபா வாங்கிட்டு
கிரவுண்ட் ஏ இந்த ஆட்டம் முடிந்த மறுகணம் இதோ சூப்பர் ஆரம்பை ரைட் அவுட் ஒரு வெற்றி புள்ளி. நவநீத கிருஷ்ணபுரம் மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி. பாருங்க பாருங்க, நவநீத கிருஷ்ணபுரம் 3, மலையன் மலையராமபுரம் 2. புள்ளிகள் வித்தியாசம் 2, 3-2. புள்ளிகள் வித்தியாசம் 1. இந்த ஆட்டம் முடிந்த மறுகணம் செவன் ஆர்மி வெக்கால்பட்டி பாரதிய செட்டியூர். அதனைத் தொடர்ந்து ஜூனியர் கேஎம்சிஏ குறும்பை அழகை ஸ்போர்ட்ஸ் ஏ அழகாபுரி. அதனைத் தொடர்ந்து Bharathi C Chettiyur Kings Lions Keezhapavur. அதனைத் தொடர்ந்து முத்துக்காளை அத்லெட் 7 இளம் செட்டி முருகன் குறிச்சி தங்கள் அண்ணை தயார்படுத்திக் கொள்ளுமாறு தெரிவித்துக் கொள்கிறோம். கிரவுண்ட் ஏழு இந்த ஆட்டம் முடிந்த மறுநாள் செவன் ஆர்மி வெக்கால்பட்டி பாரதிய செட்டியூர் தயாராகன. செவன் ஆர்மி வெக்கால்பட்டி பாரதிய செட்டியூர் தங்கள் அணியினை தயார்படுத்திக் கொள்வாரை தெரிவித்துக் கொள்கிறோம். Time out, time out for Navaneetha Krishnapuram. Athlete 7 Ilamchetti Murugan Kurichi Sansar குரூப்சான் களம். ஏன்னா கிரவுண்ட் 7 இந்த ஆட்டம் முடிந்த
வரட்ல வரட்ல ஒழுங்கா குதி.
தேர்ட் ஒரு சிறு பிழை மன்னித்துவிடுங்கள். மலையராமபுரம் 3, நவநீத கிருஷ்ணபுரம் 3. மலையராமபுரம் 3, நவநீத கிருஷ்ணபுரம் 3. இரண்டு அணிகளும் சமநிலை. இரண்டு அணிகளும் சமநிலை.
குறும்பை அழகே ஸ்போர்ட்ஸ் அழகாபுரி. அதனைத் தொடர்ந்து பாரதி செட்டியூர் கிங்ஸ் லயன்ஸ் கீழப்பாவூர். அதனைத் தொடர்ந்து பாரதி செட்டியூர் கிங்ஸ் லயன்ஸ் கீழப்பாவூர். அதனைத் தொடர்ந்து 1 கிரவுண்ட் ஏழில் இந்த ஆட்டம் முடிந்து வந்துட்டாரு. கிரவுண்ட் ஏழில் இந்த ஆட்டம் முடிந்தவன, இந்த ஆட்டம் முடிந்தவன 7 ஆர்மி வெக்கால்பட்டி பாரதிய செட்டியூர். 7 ஆர்மி வெக்கால்பட்டி பாரதிய செட்டியூர். அதனைத் தொடர்ந்து ஜூனியர் கேஎம்சி குருகளும் அருள்மிகு அருள்செல்வன் என்ற குண்டாஸ் அவர்கள் எங்கள் டீம் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவருக்கு ஒரு சிக்கன் பிரியாணி கொடுங்க.
இந்த இருக்குல்ல 7 army
Sir third right sir, third right.
Third raid sir, sir third raid, third raid. Navaneetha Krishnapuram மைனருக்கு இது மூன்றாம் படையெடுப்பு. 2 ஆட்டை ஈஸ்வரபுரம் 4, மலையன் ஈஸ்வரபுரம் 4, மலையன் மலையராம்புரம் 4. இரு அணிகளும் சமநிலை.
பின்ன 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 ஆ
ஏன்னா கிரவுண்ட் 7 ஆட்டம் 4, புள்ளி வித்தியாசம் 3, 5-4. இந்த ஆட்டம் முடிந்த மறுகணம் 7 ஆர்மி வெக்கால்பட்டி பாரதிய செட்டியூர் தங்கள் அணியினை தயார்படுத்திக் கொள்ளுமாறு மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம். களம் அணி சார்பாக மீண்டும் மீண்டும் நன்றி தெரிவிக்கிறோம். அவர் காலையிலிருந்து சாப்பிட எனக்கு தெரியும். ஏன்னா கிரவுண்ட் 7 இந்த ஆட்டம் முடிந்த 7 ஆர்மி வெக்கால்பட்டி பாரதிய செட்டியூர் ஸ்கோர். ஏன்னா கிரவுண்ட் 7 சென்டர் நிக்காது மகாராஷ்டிரனே அம்பேர் நீங்களே நிக்கலாமா? ஓரமா தள்ளுங்க வரும். இருந்தாலும் கமிட்டி சார்பாக அவர் வாழ்த்து தெரிவிக்காம தள்ளி. ஏன்னா கிரவுண்ட் 7 இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே 7 ஆர்மி வெக்கால்பட்டி பாரதிய செட்டியூர் குண்டாஸ் தள்ளி கமிட்டி டப்பு டப்பு அழகே source Alagapuri super tackle 2 point. Navaneetha Krishnapuram அன்னைக்கு 2 வெற்றி புள்ளி. சூப்பர் சரி சரி 2 பாயிண்ட். மலையன் மலையராம்புரம் 2 வெற்றி புள்ளிகள். 2. இந்த ஆட்டம் முடிந்த மரணமே 7 ஆர்மி வெக்கால்பட்டி பாரதி ஏ செட்டியூர், பாரதி ஏ செட்டியூர். அதனைத் தொடர்ந்து ஜூனியர் கேம்ஸ் அமைதி அமைதி. ரைட். ஏன்னா கிரவுண்ட் 7 ஆட்டம் முடியும். அதாவது ஒரு வெற்றி புள்ளி நவநீத கிருஷ்ணபூர் மலையன் மலையராபுரம் சாரி. ஒரு வெற்றி புள்ளி நவநீத கிருஷ்ணபூர் மலையன் மலையராபுரம் சாரி. மலையராம்புரம் 11, நவநீதபுரம் 8. 11-8.
நவநீதகிருஷ்ணபுரம் 2, மலையன்
11-11.
கிரவுண்ட் 7 இரண்டு அணிகளும் சமநிலை. இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே 7-6 கிரவுண்ட் 7 இரண்டு அணிகளும் சமநிலை. இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே 7-6 எக்கால்பட்டி பாரதிய செட்டியூர் தங்கள் அணியினை தயார்படுத்திக் கொள்வார். மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்வேன். ஏன்னா கிரவுண்ட் 7 மேட்ச் முடிய போகுதுன்னு உங்கள் அணியை தயார்படுத்துங்க. அதனைத் தொடர்ந்து ஜூனியர் கேம்ஸ் குறும்பை, அழகிய ஸ்போர்ட்ஸ் ஏ அழகாபுரி
ரெடியா ரெடியா. பணி கொடுத்துருக்கு நிக்கல.
3, மலையாள மலையராமபுரம் 11, 13-11.
கூட ஒரு கிரவுண்டே போட்டிருக்கேன் நானு.
ஏன்னா கிரவுண்ட் 7 இந்த உங்க நடக்கை தெக்க ஏன் சாப்பாடு சாப்பிட்டா உள்ள போடாங்க பேப்பரை. இந்த உங்க நடக்கை தெக்க ஏன் சாப்பாடு சாப்பிட்டா உள்ள போடாங்க பேப்பரை. அந்த டீக்கை போடுறவர் பின்னாடி ராஜா, டீக்கை போடுறவர் பின்னாடி ராஜா, லைன் நம்பர் ராஜா. அந்த டீக்கை போன நடக்க எடுங்க தம்பி, எடுக்க முடியாது. 3. ஏன்னா கிரவுண்ட் 7 ஆட்டம் முடிய போதுனே சாரி செட்டியூர் தங்கள் அணியினை தயார்படுத்திக் கொள்ளுமாறு எங்கள் அன்பு அத்தான் குண்டா சர்வ அறிவிப்பார். செட்டியூர் தங்கள் அணியினரை தயார்படுத்திக் கொள்ளுமாறு மீண்டும் மீண்டும் செட்டியூர் தங்கள் அணியினரை தயார்படுத்திக் கொள்ளுமாறு மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம். பாறை செட்டியூர் கிரவுண்ட் பக்கத்தில் வந்துருங்க. Third right, third right Navaneetha Krishnapuram அண்ணனுக்கு தேர்ட் ரைட்.
அடுத்து தேடுறேன் என்ன
ஏ ரமேஷ் அண்ணா, ஏய் ஃப்ரே எங்க இருக்கு? ஏ ரமேஷ் அண்ணா மேலே ஃப்ரே ஃப்ரே மலையர் மலையராமபுரம் தம்பி கொடுங்க. 8ஆம் நம்பர் பையனுக்கு மலையர் மலையராமபுரம் தேர்ட் ரைட். கிரவுண்ட் 7 இந்த ஆட்டம் முடிந்த 7-6 மெக்கால்பட்டி பாரதிய செட்டியூர் தங்கள் அணியினர் தயார்படுத்தலாம். பக்கத்தில் வந்துருங்க. ஏன்னா முடிய போகுது, அவ்வளோ கிட்ட நெருங்கியாச்சு. ஆமா, இந்த மறுகணமே 7-6 மெக்கால்பட்டி பாரதிய செட்டியூர். அதனைத் தொடர்ந்து ஜூனியர் கேம்ஸ் குறும்பை அழகிய ஸ்போர்ட்ஸ் மலையாளம் மலையாளம் 14, நவநீதேஸ்வரம் 17. 1 இப்போ மேட்ச் ரெடி ஸ்டடி ஜூட். கடைசி 4 நிமிட ஆட்டம், கடைசி 4 நிமிட ஆட்டம்.
கேட்கும் போது மட்டும்
ஏ கிரவுண்ட்ல பாரதி செட்டியூர் 7-6 மெக்கால்பட்டி கிரவுண்ட் பக்கத்தில் வந்துருங்கண்ணே. மேட்ச் முடிவு கடைசி 4 நிமிட ஆட்டம் மட்டுமே. ஏ கிரவுண்ட்ல நிக்க சொல்லுங்க. மற்ற ஆளுக்கு வந்து பிளேயர்ஸ் வெளியே போங்க, சர்க்கியூட் பிளேயர் உட்காருங்க, மற்றவங்க வெளியே போங்கப்பா. எங்க அன்பு அத்தான் குண்டா சோதனா கேளுங்க.
ஸ்கோர் ஏங்க?
இருங்க இருங்க, அமைதி, பொறுமை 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 கிடையாது. ஆமா பிளேயர்ஸ் உட்கார சொல்லு, சப்ஜெக்ட் உட்கார சொல்லு, மத்த வெளியே போக சொல்லு, லைன் படி உட்கார சொல்லு.
Sir third
சார் டைம்
ஏ போகும்போது சொன்னால அடிப்பாங்கண்ணே. நீ சொல்லணும் நானே. அவர் என்ன அடிப்பாரு? அலர்ட் ஆயிரணும்.
ஏன்னா கொஞ்சம் பிளேயர்ஸ் தவிர மற்றெல்லாம் கொஞ்சம் வெளியே நல்லா இருக்கும். இந்த சென்டரில் நிற்கிங்க சொன்னா எங்க மட்டும் ரைட்டு நடக்கட்டும். சூப்பர், அருமை. 5 டைவர்ட் ஃபார் மலையாளம் மலையராமபுரம். ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஆமா, எங்கால வெட்டி அடிப்பாங்க தெரியுமா, நிக்க விட மாட்டாங்க.
இது ஆட்டம். நவநீத கிருஷ்ணபுரம் 17, மலையாளம் மலையராம 19. நவநீத கிருஷ்ணபுரம் 17, மலையாளம் மலையராமபுரம். பொறுமை பொறுமை பொறுமை. 1 பாயிண்ட் மலையாளம் மலையராமபுரம் ஒரு வெற்றி புள்ளி. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி. ஏன்னா வாக்குவாதம் பண்ணாதீங்க. ஆனந்தனே ஆனந்தனே என்ன அதில் முதல் டீம் வெளியே போடுங்க. ஏன் ரமேசனே முயல் பிரச்சனை வருதா வந்து பார்த்துக்கிறோம். ஏன் ரமேசனே கடைசி ஒரு நிமிட ஆட்டம். கிரவுண்டில் கடைசி ஒரு நிமிட ஆட்டம். ஒரு நிமிட ஆட்டம். வாக்குவாதம் வேண்டாம். ஆனந்தனே சூப்பர். ஒரு வெற்றி புள்ளி. நவநீத கிருஷ்ணபுரம் மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி. நவநீத கிருஷ்ணபுரம் 18, மலையராமபுரம் 20. கிரவுண்டு ஆட்டம் முடிய போகிறேன். செவன் ஆறு மெக்கால்பட்டி பாரதி செட்டியூர். போருவேன் போருவேன், அவ்வளோ விட்டுருங்க. Right, super. Navaneetha Krishnapuram 19, Malayaramapuram 20.
ஒரு பாயிண்ட் ரெடி.
19-20.
கொஞ்சம் அந்த வாரம்
கிரவுண்ட் 7 ஏன்னா இரண்டு அணிகளும் சமநிலை. ஆமா, ஐயோ என்ன பண்ற ஐயா, அவனை கூப்பிடுங்க, வர சொல்லலாம் கூப்பிட்டேன்னு. ஆனந்தன் எங்க வா ஆனந்தனே. ஏன்னா கிரவுண்டு 7 கொஞ்சம் பிளேயர்ஸ் தவிர மற்ற கொஞ்சம் கொஞ்சம் வெளியே இருந்தா நல்லா இருக்கும். சென்டர்ல நிக்காது கொஞ்சம், ஏன்னா கொஞ்சம் வெளியே போங்க. ஏன்னா சொன்னா கேட்க வேண்டிய கொஞ்சம். சரி ரெடி. ஏக மேட்ச் ஆரம்பிச்சு பெரிய அவங்க வரோம். Ready steady. ஏன்னா கிரவுண்டு 7 மேட்ச் முடிய போகுது. செவன் ஆர்மி எக்கால்பட்டி, பாரதி செட்டியூர். எப்பா கொஞ்சம் பிளேயர்ஸை தவிர மற்ற கொஞ்சம் வெளியே எழுதப்பா. ஏன் ரமேஷ் இங்க வா. ஆனந்தன் ரொம்ப மும்முரமா நிற்கிறேன்.
கூட ஒரு கிரவுண்டை போட்டிருக்கணும்ண்ணே. கூட ஒரு கிரவுண்டை போட்டிருக்கணும்ண்ணே.
ஏன்னா கிரவுண்டு 7 மேட்ச் ஆரம்பிச்சு.
இவன் தான் பேசலாம், ஒம்மையே வாங்க இவன் பேச. ஆ சரி, right. ஆ right right, okay okay, right. பேச மாட்டேன். அவனு சப்போர்ட்.
ஆனந்தனே ஆனந்தனே.
வெளியே எல்லாம் மைக்கா பண்ணி வச்சிருக்காங்க.
அஜய்.
ஏ ராஜானே, வெளியே இருக்கால அமைதியா இருக்க சொல்லுப்பா.
26-23. மயிலபுரம் 26. மயிலபுரம் 27, குரும்பலாபுரி 23. 27-23.
ரொம்ப கம்பளம் சாய்ந்த மாதிரி தருது. சொன்னாலும் கேட்க மாட்டியா. சரி ரைட்டு கொண்டாங்க சார்.
மலையாளம்.
மலையாராபுரம் கிரவுண்ட் 7 மலையாராபுரம் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏன்னா சிவனார்மி கால்பட்டி பாரதிய செட்டியூர்.
சொன்னதுமே வெளியே கேட்க கூடாதுன்னு சொல்லி தான் நான் இதை குறைச்சிருக்கோம். ஏன்னா எங்களுக்கு காது அவியுது. இல்ல கொஞ்சம் வேணா குடிக்கிட சொல்லி, ரொம்ப கம்மியா இருக்கு, கொஞ்சம் வேணா குடிக்க.
ஏய்.